Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மாட்டு பொங்கல் அன்று இந்த ஒரு பொருளை பசுவிற்கு தானமாக கொடுங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசீர்வாதத்தால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், குடும்பத்தில் கஷ்டம் என்பதே வராது. பசுமாட்டிற்கு நாம் எப்பொழுதுமே ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கிறது வழக்கமாக இருக்கும். இல்லாட்டி பொங்கல் அன்று நாம் சர்க்கரை பொங்கல் வைப்போம். ஆனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது அவங்க வந்து பசுமாட்டில் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கனால அவங்களோட ஆசீர்வாதத்தால் நமக்கு என்றென்றைக்குமே சிறப்பான வாழ்க்கை அமையும். எங்கள் வீட்டு பக்கத்தில் பசு மாடே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக பசுமாட்டிற்கு தானம் செய்த அந்த பலன் முழுமது முழுமையாகவே உங்களுக்கு கிடைக்கும். என்ன எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பூலோகத்தில் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் தாய்மார்கள் கூட தான் பெற்ற பிள்ளைக்கு மட்டும்தான் பாலூட்டி சீராட்டி வளர்ப்பது வழக்கமாக இருக்குது. ஆனால் பசு தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி எல்லா குழந்தைகளுக்குமே பால் தரக்கூடிய வரம் பெற்று ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழுதுன்னா பசுமாடுனே சொல்லலாம். பசுவில் மகாலட்சுமியும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்வதாக ஐதீகம். உங்களுடைய ஆன்மீக ரீதியாக சொல்லி பார்த்தாலுமே வந்து சுத்தமாக இருந்தாலும் சுத்தமில்லைனாலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ விவசாயத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த மாடுகள் தான். வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தானம் கொடுக்கறதுனால நிச்சயமான ஒரு சிறப்பான பலன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் பசு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்படி தானம் கொடுக்கறது அப்படிலாம் உங்களுக்கு தோணும், யோசிக்க தோணும். அதற்கான பதிலுமே இந்த பதிவில் இருக்குது. கடைசி வரைய பாருங்க. இப்போ மாட்டு பொங்கல் அன்று நீங்கள் செய்ய வேண்டிய பசுமாட்டிற்கு செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மாட்டு பொங்கல் அன்று நாம் பசுவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சர்க்கரை பொங்கல் நம்ம வச்சு எப்பயுமே கொடுப்போம். இப்போ நம்ம பொங்கல் அன்றுமே சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம் இந்த மாதிரி கொடுப்பது எப்பயுமே ஒரு வழக்கமாக ஒரு சில பேருக்கெலாம் இருக்கும். இப்போ ம இதுக்கு மாட்டு பொங்கல் அன்று அந்த பசுமாட்டுக்கு வெல்லம், பச்சரிசி, அந்த மாட்டுக்கு முடிஞ்சவங்க புது வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். வாழைப்பழம் இப்படிப்பட்ட பொருட்களை எல்லாம் தானமாக நாம் கொடுக்கலாம். எல்லாமே சிறப்பு சிறப்பு தான். நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமை மாவை நீங்கள் தானமாக கொடுங்க. கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா முழு கோதுமையாகவே வாங்கினாலும் சரிதான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நீங்கள் பசுவுக்கு தானமாக கொடுங்களேன். அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு நீங்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். பசுமாடு வந்து சக்கரை பொங்கல் அன்னைக்கு நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கும். ஆனால் மறுநாள் அதுக்கு நிச்சயமாக தீவனம் தேவைப்படும். அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு கிலோ கோதுமை வாங்கி கொடுங்க. ரொம்பலாம் காசு வராது. எங்களால் அவ்வளவும் வாங்கி தர முடியலன்னா முடிஞ்ச அளவு ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி கூட நீங்கள் கோதுமையாக தானியமாக கூட வாங்கி கொடுக்கலாம். கோதுமை மாவாக கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கறனால உங்களுக்கு புண்ணியம் சேரும், கர்ம வினைகள் குறையும். நிச்சயமாக நம்பிக்கையாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்முடைய கர்ம வினைகள் குறையணும்னா இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம். கர்ம வினைகள் குறைஞ்சிட்டுனாலே நம்ம வாழ்க்கையில் அடுத்த படிக்கு போகிற ஒரு நிலைமை நிச்சயமாக நமக்கு ஏற்படும். இது தவிர பசுமாட்டுக்கு படிப்படியாக வேற என்ன பொருள்லாம் கொடுக்கலாம்னா கீரை வகைகள் கொடுக்கலாம், காய்கறிகள் அந்த மாதிரி கூட நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். ஒரு சில பேர் வீட்டு பக்கத்தில் எங்களுக்கு பசு இல்லை, தானம் செய்ய எங்களுக்கு வாய்ப்பே இல்லை, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் மாட்டு பொங்கல் அன்று வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் கோமாதா சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அபிஷேகம் கட்டாயம் பண்ணணும். ஏதாவது ஒரு பொருள், அபிஷேக பொருள் நிறையா வேணும்னா இல்லை, பசும்பால் ஊற்றலாம், ஊற்றி இப்போ அபிஷேகம் பண்ணலாம். மஞ்சள் பன்னீர் அபிஷேகம் இந்த மாதிரி நம்மளோட விருப்பம்தான். ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு ரெண்டு வாழைப்பழம் வச்சு நீங்கள் கற்பூர ஆராத்தி காமிச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்களேன். பசுவுக்கு தானம் கொடுத்தாலும் சரி, ஆனால் எங்களுக்கு கொடுக்க முடியலன்னா இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. சிலை இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்க. எங்கள்கிட்ட கோமாதா சிலை இல்லைன்னா புகைப்படம் வச்சு இருக்கோம்னா இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்யுங்களேன். நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூஜை அறையில் கோமாதாவை மனசில் நினச்சிட்டு ஓம் காமதேனுவே நமக, ஓம் காமதேனுவே நமக இந்த மந்திரத்தை சொல்லி, மந்திரம் சொல்கிறதுக்கு கணக்கு கிடையாது. நம்மளுடைய மன திருப்தி, நல்லா நான் சாமி கும்பிட்டுட்டேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மனசு வரும் பாருங்களேன். அந்த அளவுக்கு நீங்கள் மந்திரத்தை சொல்லி அந்த மாதிரி வழிபாடு செய்யறனால உங்களுக்கு அந்த பசுவின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். செய்த பாவங்களுக்கு உண்டான கர்மாக்கள் குறையும். அதனால இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. மாட்டு பொங்கல் அன்று பசுவிற்கு இந்த தானம் செய்கிறதுனால பசுவின் ஆசீர்வாதத்தால், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தால், முப்பத்து கோடி தேவர்களின் ஆசீர்வாதத்தால் நல்ல நிலைமைக்கு நீங்கள் போவீங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருளை அன்று தானம் செய்யுங்க. வீட்டில் குறைவு இல்லை, நிறைவான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். அது நிச்சயமான ஒரு உண்மைதாங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். Athithi bhairavi Anmegam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.